தூத்துக்குடியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் ஆய்வு. தூத்துக்குடி விவிடி சந்திப்பு பகுதியில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேம்பாலம் அமைப்பதற்கான பகுதியை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த அந்த பாலம் அமைப்பதற்கான வரைபடத்தையும், மேலும் கடந்த டிசம்பர் மாதம் பெருமழையினால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட சாலைகள், பாலங்கள் சீரமைக்கும் பணிகள் குறித்து புகைப்பட கண்காட்சியும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். தொடர்ந்து தூத்துக்குடி 3ஆம் ரயில்வே கேட் அமைக்கப்பட்டுள்ள பாலத்தின் பகுதியில் சர்வீஸ் சாலை அமைக்கும் பணிகளையும் அமைச்சர்கள் ஆய்வு மேற்கொண்டனர்.
ஒரு கோயிலுக்கு
தொடர்ந்து கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தால் பெருமளவில் பாதிக்கப்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் 3 பாலங்கள் பணிகளையும் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் சாலையின் தரம் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது வெர்னியர் கேலிப்பர் கொண்டு அளந்து தரம் கண்டறிந்தார். இந்த ஆய்வின் பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, திமுக மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, பஞ்சாயத்து தலைவர் சரவணன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், திமுக பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், சுரேஷ்குமார், ராமகிருஷ்ணன், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் திரும சக்திவேல், முருகே இசக்கி, ஒன்றிய கவுன்சிலர் ஜேசுபாலன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ.வேலு, தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த கனமழையினால் பல்வேறு சாலைகள், பாலங்கள் சேதமடைந்தது. தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் 13 நாட்கள் தங்கியிருந்து பல்வேறு பணிகளை மேற்கொண்டோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழையினால் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்து 163 பணிகள் மொத்தம் முடிக்க முடிவு செய்துள்ளோம். அதில் 37 பணிகள் இதுவரை முடிவடைந்துள்ளது. மீதம் உள்ள பணிகள் விரைவில் முடிவடையும் என்றார். மேலும் கடந்த ஆட்சியில் சாலைகள் அமைக்க டெண்டர் விட்டார்கள், ஆனால் பணிகள் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டிய அமைச்சர் எ.வ.வேலு, எங்கள் ஆட்சியில் சாலையில் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் நிலம் கையகப்படுத்தி பின்னர் தான் பணிகளை மேற்கொள்ள முடிவு செய்கின்றோம். தூத்துக்குடி திருநெல்வேலி 4 வழிச்சாலையில் அந்தோணியார்புரம் அருகே கடந்த ஆண்டு பெய்த கனமழை காரணமாக சாலையில் பெய்த மழை அடிக்கடி விபத்து ஏற்படுவதோடு கேள்விக்கு பதில் கூறும் பொழுது, இந்த சாலை தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் உள்ளது. ஆகையினால் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாலையை சீரமைக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு என்ற புதிய திட்டத்தின் மூலமாக 4 வழிச்சாலையாக போடக்கூடிய திட்டத்தில் தூத்துக்குடி முதல் திருச்செந்தூர் வரை உள்ள நெடுஞ்சாலையில் புதிய சாலை அமைக்க விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகின்றது. வரும் ஆண்டிலேயே அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார்.
டிசம்பர் மாதம் தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு ஒரு பெய்யா மழை பெய்து மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அன்றாட வாழ்க்கைக்கே தத்தளிக்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அப்போ நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக இந்த பகுதியில் 13 நாட்கள் இங்கே உட்கார்ந்து அந்த பணிகளை மேற்கொள்வதில் நானும் ஒரு ஆள். அப்போது 163 நெடுஞ்சாலைத்துறைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 140 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி தற்காலிக சீரமைப்பு பணிக்காக பணம் ஒதுக்கி கொடுத்தாங்க. அந்த பணிகள் மொத்தமும் முழுமையாக 163 பணிகளும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அது முடிவடைந்து விட்டது. மேற்படி நிரந்தரமாக 83 பணிகள் நிரந்தரமாக தேர்வு செய்து 110 கோடி ரூபாய் பணம் அதுக்காக ஒதுக்கப்பட்டு 37 பணிகள் வந்து நிறைவடைந்து விடுச்சு. இன்னும் 46 பணிகள் வந்து இந்த டிசம்பர் போல அது முடியும். அது முடியாத பணிகளில் ஒரு பணி தான் வந்து ஏரல் பாலம், அதுவும் டெண்டர்லாம் விடப்பட்டாச்சு. அந்த பணிகளை வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகளும் செப்டம்பர் மாதத்துக்குள் முடிக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இவைகளெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று நான் நம்முடைய மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் சகோதரி கீதா ஜீவன் சொன்னபோது அவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்க. தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாட்களாக 2 பாலங்கள், ஒன்று ரயில்வே மேம்பாலம், மற்றொன்று இந்த விவிடி தேங்காய் எண்ணெய் இந்த மையப்பகுதி இந்த சந்திப்பு இங்க ஒரு மேல்மட்ட சாலை அமைக்கணும் அப்படின்ற ரெண்டு கோரிக்கை வச்சாங்க. இது முதல் கோரிக்கை இல்லை, இது ஏற்கனவே கோரிக்கை வச்சு இதெல்லாம் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டு அந்த ரயில்வே மேம்பாலமும் போட முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த பாலமும் கட்ட முடியாத இந்த மேல்மட்ட சாலை இதுவும் கட்ட முடியாத சூழ்நிலை. காரணம், அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு இந்த இரண்டு இடங்களிலும் மின்சார கம்பங்களை அப்புறப்படுத்துவது, இந்த கார்பரேஷனாக இருக்கிற காரணத்தினால் குடிநீர் பைப்புகள், கழிவுநீர் பைப்புகள் அப்புறப்படுத்துவது, இதனில் பாலம் கட்டுவதற்கு வேண்டிய சாலைகளை விரிவுபடுத்துவதற்கு எல்லை பணம் நில கையகப்படுத்தணும். அதுக்குரிய பணத்தை அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு பணம் ஒதுக்கிடுச்சு. ஆனால் நிலையெடுப்புக்கு வேண்டிய வருவாய்த்துறை மூலமாக அத்தனை பணிகளும் முடித்துவிட்டு அதற்கு வேண்டிய தொகைகளும் சிலர் பெறுகின்ற நிலைமை அவார்டு வெளியிட்ட இந்த நிலையில வழக்கு மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. இந்த பகுதியில் இருக்கிறவங்களும் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. அந்த சாலையில வந்து சர்வீஸ் ரோடு, ஏன்னா அங்க ஆபத்து நடந்துக்கிட்டே இருக்குதாங்க ரயில்வே மேம்பாலத்துல. இந்த ஆபத்தை வந்து தவிர்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில அங்க வந்து பொதுவாக வந்து இந்த ஜெயபுரம் பக்கம்தான் 495 மீட்டர் நீளத்துக்கு அந்த சர்வீஸ் ரோடு போட்டிருந்தோம்னாக்கா இந்த விபத்து இருக்காது. அது நிலம் கையகப்படுத்தணும். அங்க அவரும் நீதிமன்றத்துக்கு போயிட்டார். டாக்டர் வந்து அவர் நீதிமன்றத்துக்கு,
அருள்ராஜ்.
அருள்ராஜ் டாக்டர் அவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டார். நாங்கள் வந்து வழக்கு வந்து தொடர்ந்து வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது வழக்கு வந்து இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறது. அதனால வந்து அடுத்த 17ஆம் தேதி வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி நீதிமன்றத்துக்கு ஹியரிங் போட்டிருக்கிறாங்க. நியாயமான அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு நியாயமாகவே எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல தீர்ப்பு வருன்றதான் நாங்கள் துறை சார்பாக நாங்கள் நம்புகிறோம். அந்த நல்ல தீர்ப்பு வந்த உடனேயே இந்த இரண்டு பாலங்களுக்குரிய பிரச்சனை, ஒன்று இந்த மேல்மட்ட சாலை பாலம் அமைக்கிறது ஒன்று, அங்கே சர்வீஸ் ரோடு போடுறது ஒன்று, இது ரெண்டுத்தையும் கட்டாயம் வந்து முன்னுரிமை கொடுத்து கோர்ட்டு பிரச்சனை தீர்ந்துட்டுனா இந்த நிதியாண்டிலே கூட முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் அதுக்கு திட்ட மதிப்பெல்லாம் தயாரிக்கப்பட்டு துறையின் சார்பாக அந்த பணிகளை எடுத்துக்கொள்ளணும்னு தெரிவிச்சுக்கிறேன்.
சார், தூத்துக்குடி திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் வந்து நான்கு வழிச்சாலை அந்தோனியார்புரம் பக்கம் கடந்த மழையில டிசம்பர் மாதம் பெய்த மழையில அந்த பாதை வந்து சேதம் ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் சீரமைக்கும் பணி எந்த ஒரு பணியுமே நடக்காம அங்க அடிக்கடி இரவு நேரங்களில் பயங்கரமா விபத்து நடக்கு, இரு சக்கரத்துல உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு.
நகாய் ரோடு இப்போ வர்ற வழியில பார்த்தோம்.
இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இல்ல, பொதுவாக வந்து நாங்கள் நகாய் சாலைன்னு புறந்தள்ளுறது இல்லை. மக்களை பொறுத்தளவுக்கு என்னன்னா, நாங்கள் தான் சாலையை வந்து அரசு வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். மாவட்ட முக்கிய சாலை, மாவட்ட இதர சாலை, மாநில நெடுஞ்சாலை, கிராம சாலைன்னு மாநில அரசாங்கமும், ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், தேசிய நெடுஞ்சாலைன்னு ரெண்டு. அதில் தேசிய நெடுஞ்சாலை மட்டும்தான் வந்து நிதிகள் அவங்க கொடுத்தாலும் சரி, சாலைகள் போடுற பணி மாநில சர்க்கார் நாங்கள் செய்கிறோம். ஆனால் ஆணையத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே டெண்டர் விடுறது, எல்லா பணிகளும் செய்யறது தான். நீங்கள் சொல்கிற சாலை ஆணையம் சம்மந்தப்பட்ட சாலை. இது போன்ற பிரச்சனை வருகிற போது நாங்கள் எங்கள் கவனத்துக்கு வந்த உடனேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கிற ஆர்ஓக்கள், ரீஜனல் அத்தாரிட்டி, அவங்ககிட்ட நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் முறையிடுறாங்க, கடிதம் எழுதுறாங்க. எங்கள் நாலேஜுக்கு வந்தோடனே எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறை செயலாளர் நேரடியாக அந்த துறையினுடைய டெல்லியில் செயலாளருக்கு அங்கே இருக்கிற சீஃப் இன்ஜினியருக்கு தொடர்பு கொண்டு பண்ணுறாங்க. இதுவும் வந்து நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஏற்கனவே அதுக்கு வேண்டிய பணிகள் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். விரைவில் அந்த விபத்தை வந்து குறைக்கிறதுக்கு அரசு முயற்சி செய்யும்.
தூத்துக்குடியில திருச்செந்தூர் சாலை வந்து திருச்செந்தூர் வந்து ஏராளமான பக்தர்கள் தினசரி போயிட்டு வராங்க, ஏகப்பட்ட கார் போயிட்டு வருது. அந்த சாலை முன்னாடி வந்து விரிவாக்கம் செய்வோம், ஈசிஆரோட விரிவாக்கம் பண்ணணும்னு ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணாங்க. அது அப்படியே கிடக்குது. அது அந்த சாலை ஏதாவது நம்ம ஐடியா.
தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும், அதாவது 7 மீட்டர் சாலை நாங்கள் வச்சிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் அந்த சாலை எங்கிட்ட கொடுங்க, நாங்கள் விரிவுபடுத்தி மக்களுக்கு நாங்கள் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் 1.5 மீட்ரு, இந்த பக்கம் 1.5 மீட்ரு, 10 மீட்டர் சாலையை போட்டு ஒரு டோல்கேட்டு போட்டு கூட வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 7 மீட்டர் சாலை மாநில அரசாங்க சாலை, இந்த பக்கம் 1.5 மீட்டர், அந்த 1.5 மீட்டர் போட்டு அவங்க வசூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த உடனே அதனுடைய கவனத்தை கொண்டு போனாங்க. நான் தான் உடனே போனேன். ஏன்னா நான் ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது இவர்களெல்லாம் நான் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டேன், நல்லா தெரியும். அதனால வந்த உடனே முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், இந்த 4 வழிச்சாலை இவர்களெல்லாம் ஒன்றிய அரசாங்கம் 4 வழிச்சாலை அமைத்து விட்டு டோல்கேட்லாம் போட்டு அதிகமான வசூல் செய்கிற ஒரு சூழ்நிலை நாட்டில் இருக்குது. முதலமைச்சர் சாலை மேம்பாட்டத்தில் ஒரு புதிய திட்டத்தை நாங்கள் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட பர்மிஷன் கேட்டார். அவர் பர்மிஷன் கொடுத்தார். இப்போ இந்த ஆட்சி வந்த உடனே முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் ஒரு திட்டத்தை அறிவித்து அது வேலையை 4 வழிச்சாலை போடுறதுதான் அதுக்கு. இந்த தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போக்குவரத்து செறிவு, நீங்க சொன்னீங்க டிரான்ஸ்போர்ட் அதிகமாக போகுதுன்னு சொல்றீங்க பாருங்க, அது மாதிரி போக்குவரத்து செறிவை கணக்கில் எடுத்துக்கொண்டு 4 வழிச்சாலைகள் நாங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்ற ஆன்மீக பெருமக்கள் அதிகமாக போற திருச்செந்தூர் என்பது நீங்களும் அறிவீங்க, நானும் அறிவேன். அதனால இப்ப வந்து டிபிஆர் தயார் பண்றதுக்கு ஆணையிட்டிருக்கிறோம்.
டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு விரிவான திட்டம் இங்கே கைக்கு வந்த உடனேயே அதில் வந்து ஏன்னா நாங்கள் 4 வழி சாலைன்னு போகும்போது எல்லை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பல இடங்கள்ல போய் எல்லை பண்ணுற வேண்டிய அவசியமே இருக்காது. அது மாதிரி இடங்கள்ல அந்தந்த ஆண்டு நாங்கள் எடுத்துடுறோம். நாங்கள் குறைந்த அளவில் எல்லையை பண்ணுற வேலை இருந்துன்னு வச்சுங்க, அதை நாங்கள் உடனே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. டிபிஆர் தயார் பண்ணி வரட்டும். அது எந்த அடிப்படையில் நில எடுப்பு மிக குறைவு இருக்குன்னு சொன்னாக்கா அடுத்த நிதியாண்டிலேயே முதலமைச்சரோட அனுமதியோடு நாங்கள் எடுத்துக்குவோம். நாங்கள்
அது எங்க சார் தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் அதை தாண்டி போகணும். அது திருச்செந்தூர் வரை மட்டும்தானா? அது கன்னியாகுமரி?
எங்க வந்து உங்களுக்கு வந்து போக்குவரத்து சரி கூடுகிறதோ அங்கிருந்து தான் 4 வழி சாலை போவாங்க. அது ஏன்னா நாம் இல்லை, நாளைக்கு ஆடிட் அப்ஜெக்ஷன் வந்துடுவாங்க.
சார், தூத்துக்குடியிலேருந்து மணியாச்சி வரைக்கும் ஒரு ஏற்கனவே நிலம் கையகப்படுத்தி ஒரு சாலை அமைக்காமலே இருக்குது. அது என்ன?
இல்லை நடந்துனே இருக்குது, இன்னும் முடியல.
நில எடுப்பு பணி
இப்ப என்ன காரணம்னு சொல்றேன், அதையும் சொல்றேன் கேட்டுங்க. நீங்க எப்பயுமே சென்ற ஆட்சியில பல இடங்கள்ல வந்து டெண்டர்லாம் விடப்பட்டிருக்கோம். ஆனா சாலைகள் மட்டும் போடவே மாட்டாங்க. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாக்கா, டெண்டர் விட்டுட்ட உடனே பார்த்தீங்கன்னா அங்கே போனோம்னாக்கா சாலை வந்து டெண்டர் விட்ட அளவுக்கு அகலம் இருக்காது, எல்லாம் கையகப்படுத்த வேண்டிய வேலை இருக்கும். நீ ஒரு பக்கம் போட்டே இன்னொரு பக்கம் நிலம் எடுக்கலாம், கோர்ட்டுக்கு போடுவாங்க. இது மாதிரி பிரச்சனைலாம் அப்படியே பாதியாக கிடக்கும். 13 வருஷம் 12 வருஷம் இருக்குது. இந்த முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாருன்னா, டிபிஆர் தயார் பண்ணும்போது சாலை விரிவாக்கம் செய்யறதா இருந்தாக்கா முதல்ல நில எடுப்பு 90% முடிக்கணும். அது இப்ப தான் நீங்க வந்து திட்ட மதிப்பீடு தயார் பண்ணி சாலைகளுக்கு டெண்டர் விடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்ப நாங்க இந்த ஆட்சிக்கு வந்த பிற்பாடு எங்கேயாவது சாலைகளை விரிவாக்கம் செய்யணும்னு சொன்னாக்கா முதல்ல நில கையகப்படுத்திட்டு முறையா இடம் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் ரயில்வே மேம்பாலமா இருந்தாலும் சரி, இது போன்ற 4 வழி சாலையாக இருந்தாலும் சரி, 10 மீட்டர் சாலையாக இருந்தாலும் சரி, 7 மீட்டர் சாலையாக இருந்தாலும் சரி, 3.75 மீட்டர் சாலையாக இருந்தாலும் சரி, நிலம் கையகப்படுத்தாங்க நாங்கள் டெண்டர் வருது இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லப்படுகிற அந்த சாலை நிலம் கையகப்படுத்துகிற நிலையில் இருக்குது.
மணியாச்சி.
முழுமை அடைந்த உடனே அதுக்கு முதல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.